அதான் உங்களோட துணைவியாரோ?
ஆ சரிங்க.
இந்த மீன் வந்து உயிரோட நிற்கிது. இது வந்து விற்கிறே இல்லையா? இது வந்து பண்டிக்கிளின்னு சொல்கிறது ஒரு இடத்த ஒரு பேர். உங்களோட கனவாக்கு கொண்டு வைக்க போய் நம்மளோட இருக்குது. முந்நூற்றி இருபது ரூபா நண்டு. தாய் தமிழ் உறவுகள் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலிண்டா ஆழியவளை மீன் சந்தையை தான் இன்றைக்கு காணொலியாக பதிவேற்று வந்திருக்கோம். இங்கே வந்து மீனவர்களோட கதைச்சு அவையில் எப்படி என்ன மாதிரி கடற்கரை போகணும், அவையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு காணொலியாக பதிவேற்றுறதுக்கு வந்து நாங்கள் வாங்க இந்த காணொலியை தொடரலாம். காணொலிக்கு போகிறது முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொண்டு தர வேணும்னா லைக்கும் பண்ணி அப்படியே காணொலியை தொடரலாம். முடிஞ்சால் உங்களோட அரியவலையில் இருக்க ஆட்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு சேவ் பண்ண முடியுமா சேவ் பண்ணி விடுங்க. இப்படியே காணொலியை தொடருவோம். காலம் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூரியன் உதிக்கிறது.
நல்லா இருக்கு.
ஓ
ஆ, அது இருக்கு.
ஓ இப்போ ஆரியவலைக்கு வந்து நாங்கள். நான் எத்தனை மணிக்கு போட்டு வந்துட்டீங்களா கடலுக்கு?
ஓட்டு கொண்டு வந்து கொஞ்சம் வேலை தந்துட்டு திருப்ப இழுக்க போயிட்டான்.
நண்டுகள் வந்திருக்கு. இப்போ எவ்வளோ நண்டு போகுது இங்கே
இப்போ இந்த ரெண்டு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வந்து.
இந்த ரெண்டு மூணு இது என்ன நண்டு?
மற்ற நீளம்
கடுக்கையில் சும் புள்ளி நண்டு என்ன?
இல்லை, இது புள்ளி நண்டு புள்ளி நண்டு. மற்ற இந்த நீல நண்டு அறநூறுவா எழுநூறுவா கிலோ.
கிலோ?
இது வந்து விலை கட்டி விடுறதா?
பின்னேரம் கட்டி போட்டு விடியல் விடியல் கொஞ்சம் நேரத்துக்கு மூன்று மணி போல போய் விடியாது.
பின்னேரம் கட்டிட்டு கா விடிய காலம் மேலே மூன்று மணி போல என்ன?
ஐயா நண்டு எடுத்துக்கொண்டிருக்கிறார் விலையால்.
வடிவாடுங்க.
ஓ இது என்ன ஐயா?
இது சங்கு.
இது விற்கிறதா இல்லை சும்மா அப்படி கடலுக்கு போட்டுறீங்களா?
இது இது எல்லாம் வருகிறது. நண்டு தான் விற்கும்.
அப்போ நீங்கள் போய் வந்துட்டீங்க கடலுக்கு.
இப்போ கடால வந்து வெச்சரித்து கொண்டு இருக்கிறோம்.
எத்தனை மணிக்கு போனீங்க?
நாங்கள் ஒரு நாலு மணிக்கு போவோம்.
ஆ போயிட்டு
பின்னேரம் கட்டுறது, கட்டி போட்டு நாலு மணிக்கு போய் எடுத்து கொண்டு வரோம். இந்த நண்டு தான் எங்களுக்கு தஞ்சம்.
தஞ்சம்ம.
நண்டும் இல்லை என்றால் நாங்களும் பட்டினியா.
பட்டினிதான்.
எவ்வளோ கிலோ வந்திருக்கு நண்டு?
இது பாருங்க ஐயா நண்டு.
நண்டு வந்து ஒரு செட்டுக்கு வந்து ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ கிடக்கு.
இது என்ன? இதை சாப்பிட்டுட்டோம் நண்டு.
இல்லை இல்லை,
பாருங்க நண்டு வந்து
இது இது
இது சங்கு.
அந்த விலையால் வந்து எடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
இல்லை இல்லை இது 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 சார் கோது
நிறைய நண்டு வந்துருக்கு.
இது
மட்டும் கிடக்கு.
இனி வந்தால் ஒரு நண்டு ரெண்டாக எடுக்கணும்.
அது கோது வந்து
இங்கே பாருங்க ஐயா என்ன செய்து கொண்டிருக்கேன்னு பாருங்க.
தண்ணி இதில் வந்து கோதரை பிடிக்கும். இது டப்பி இருக்கும்.
தசை இருக்கு.
அந்த சதை வந்து வெள்ளைக்கார விடாங்க.
விட
இதே மம்பட்டி ஆளுன்னு சொல்கிறதானே?
ஆ
ஆ
ஆ
மம்பட்டி இறால்
கிலோ வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆள் உயிரோட தான் நிற்கிது.
உயிரோடான் இருக்குதா?
கடற்கரையில் பாருங்க, முன்னுக்கு வந்து சின்ன சின்ன போட்டுகள், ஃபைபர் போட், சின்ன போட்டுகள் நிற்கிது. சின்ன போட்டு இங்கே பாருங்க, கரையிலேருந்து விலையில இழுத்து போட்டு கொண்டிருக்கணும். பின்னுக்கு பெரிய போட்டுகள் நிற்கிது. நண்டு விலையில கொண்டு வந்து நண்டுகளோட வச்சிருக்கணும்.
செய்கிறதுக்கு தேவைதான்.
தருவாங்க. இது என்ன நண்டுன்னு சொல்கிற நண்டு?
இது நீலக்காளி நண்டு என்று சொல்கிறோம்.
நீல நீலக்காளி நண்டு.
நீலக்காளி என்று சொல்கிறது.
சரி, விலகுடி நண்டு.
இது கொஞ்சம் விலை கூடினா நண்டு இது.
தசையும் கூட இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, அப்போ இது முந்தைய தொள்ளாயிரம் ரூபா அறநூறுரூவா அப்படி விலை.
ஆ ஆ
இப்போ அஞ்சூறு அறநூறுரூவா வரும் நினைக்கிறோம்.
ஆ
இப்போ அறநூறுவா.
நானூறு தானே?
இப்போ
நானூறு.
இப்போ எவ்வளோ காலமாக செய்கிறீங்க நீங்கள்? எப்படி?
இது இப்போ இப்போ ரெண்டு ரெண்டு வருஷமாக செய்யப்படுது இப்போ இந்த தொழில்.
ஆ, நீங்கள் அதை செய்கிறீங்க. சரி சரி.
இந்த இப்போ தான் இந்த நண்டு கொஞ்சம் கூட பாடுகிறது. இப்போ இப்போ இந்த ஊரில் செய்து கொண்டு இருக்கிறோம்.
போடு.
நாங்கள் நேற்று கொண்டு வெளியே செய்து கொண்டு இருக்கிறோம்.
அப்போ இங்கே ஒரு கிலோ எவ்வளோ போகுதுன்னு தெரியுமே நண்டு?
ஓ, அது கிலோ இப்போ அறநூறுரூவா.
அறநூறுவா.
எழுநூறு அறநூறு.
எழுநூறு.
இடம் என்னம்மா என்ன சொல்லிடுங்க ஒருக்கா.
என்னம்மா ஐயா
இது எந்த இடம், என்ன எந்த இடம்ன்றதை சொல்லுங்க.
இதை சொல்கிறது ஆழியவளை கொடுக்குழா ரோடு கொடுக்குழா ரோடுன்னு சொன்னால் அந்த இப்போ ஆழியவளை என்று சொல்கிறது.
ஆழியோட மேற்கு கொடுக்கலாம். ஆழியோட மேற்கு.
ஆ இதே போட்டு ஒன்று வந்து இருக்கு பாருங்க. கரைக்கு என்ன ஸ்பீடில் வருதுண்டு. அப்படியே வாங்குற ஸ்பீட்லேயே கரைக்கு ஏற்றி விடும். போட் தான் இப்போ கடலுக்காக வந்தது. இப்போ வலையில் ரக்கா போயினா இப்போ போட்டில் இந்த வெள்ளை ரக்கி கொண்டிருக்கிறேன்.
அது பச்சை என்ன
இப்போ நண்டுக்கு தான் போய் நம்ம போல கிடக்குது. நண்டு தான் படுத்து போல கிடக்குது. ஆனால் இங்கே பாருங்க, அதுக்குள்ள மீனும் ஒன்று கிடக்குது. எரியாலன்னு சொல்கிற அந்த மீனும் கிடக்குது. இஞ்சால வேறே ஒரு மீன் இருக்குது. அந்த பெரிய சங்கம் இருக்குது அதுக்குள்ள. ஆனால் நண்டு விலைக்கு தான் இப்போ எல்லாம் போய் கொண்டிருக்கிறேன். ஃபைபர், அதாவது கட்டு மரம் மாதிரி ஃபைபர்லேயே செய்திருக்கிறேன். நாங்கள் சின்ன முன்னுக்கு ஒரு பக்கத்துலன்னு இருக்குது. கரையிலேருந்து பக்கத்துலேயே இப்போ விலை விட்டு மீன்கள் பிடிச்சி கொண்டிருப்பீங்க. நம்ம பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டரும் வரும். போட்டை மேலே ஏற்ற போயினோம். ஏன்டா கடலுக்கு போகலையா அப்போ?
டே பூவை ஆக்கள் பூ மட்டக்களப்பு போட்டாங்க.
ஏன்? ஓ என்னதுக்கு?
பட்டம் பட்டமளிப்பு விழா ஆளுக்கு இன்னும் பூ தான்.
ஆ ஆ அப்போ என்ன விலையை தெரிஞ்சு கொண்டிருக்கிறீங்களா
ஆ பிளாக் கொண்டு
நாளை கொண்டு போகிறதுக்கு?
நாளைக்கு கொண்டு வர.
இது என்ன சூடா விலையோ?
சூடவில்லை சூடவை
இப்போ போல இங்கே சூடாக போகுது
சூடை இப்போ மாதிரி நூறுரூவா
நூறுரூவா. நண்டுக்கும் போயில்லை இன்றைக்கு.
நட்டுக்கும் போய்.
அப்போ மீனா மீன் எடுத்தாச்சு வேலை.
ஆ.
இங்கே வாங்க, இந்த தெப்பத்தில் ஆள் வெளியில் வர பாப்போம் அவர்கிட்ட என்ன மீன்கள் வருதுன்னு. எப்படி பார்க்கவே ஆசையாக இருக்குது பாருங்க இந்த தெப்பத்தில் போகிற. இது வந்து கணவாய்க்கு வைக்கிற கூடாம். இது மீன் கூடு இல்லையா? இனி இதுக்குள்ள மீன்கள் போட்டுட்டு கீழே வைக்கிறது. கணவாய்க்கு கொண்டு வைக்க போய் நம்மளோட இருக்குது. மீன் வந்து செத்து போய் கிடக்குது. ஆனால் என்ன மீன் பேர் தெரியல, பேர்த்த இல்லை. இது வேறு மீன் உண்டு. கனவா கூடாம், கனவா பொரியன்னு சொல்கிறது கனவா கூடாம். ஆனால் நான் மீனுக்கும் இது வைக்கிறத பார்க்குறேன். இந்த கலவாய்க்கு வைக்கிறது, மீன்களுக்கு வைக்கிறதும் இந்த இப்படி ஆன ஒரு பொறி தான். இப்போ வந்தவர் இப்போ திருப்பி போடுறார் கனவா கூடு வைக்கிறதுக்கு. ஒரு வயது போன அம்மாவும் தெப்பத்தை பிடிச்சி வச்சிருக்கிறா.
அம்மாவும் மீன் வேலை அடிக்கணும்.
இது என்ன மீன்? இது சூடன்.
சூட மீன்,
கும்பலா.
கிளி மீன். எத்தனை மணிக்கு அப்போ ஐயா போனீங்க காலமே?
நாலு மணி.
நாலு மணிக்கு ஐயா போயிருக்கு.
என்ன இந்தியாவில் வந்தது?
சும்மா இந்த சந்தையை வீடியோ எடுப்போம் தான்,
ஆ எடுத்து கொண்டு போய் எங்க
வீடியோ போடுறதுக்கு யூடியூப்பில்
ஆக்கள் எல்லாரும் பார்க்க வேணும்.
இங்கே என்ன வச்சிருக்கு? ஓ
எல்லாரும் கஷ்டங்கள்.
எல்லாரும் பார்க்கட்டும். ஆரியவளையில் இருக்கிற ஆக்கள், ஆரியவளையை தெரிஞ்ச ஆக்கள் பார்க்கட்டுக்கு முண்டு.
ம்
இனி வந்து இந்த விலையால் எடுக்கிற மீன்கள்லாம் இந்த பதினாறு வயதுலேருந்து ஐயா வந்து இப்போ இந்த வயது மட்டும் தொழிலையை வந்து செய்து கொண்டிருக்கிறார்.
ம்
சலிக்கவும் இல்லை.
அதான் உங்களோட துணைவி யாரோ?
ஆ சரி. ஓட்டு கட்டிக்க கெண்கண்ணி கெண்ணியெல்லாம் விளம்புறடா முந்தி செய்தாங்களா? இப்போ ஓ மங்கள் ரஜுமங்கள் ஒரு புதிய காத்துண்டா ஓட்டத்தில் விழுந்து அடிக்க எங்களுக்கு இடுப்புகளுக்கெல்லாம் கலர்.
சரி, வாய்ஸ் ஓட்ஸ். அப்போ இந்த பண்டிகளி விற்கிற இல்லையோ?
எது எது வண்டிகளே?
இந்த பண்டிகளி, இந்த பண்டிகளி இங்கே இருக்குது.
ஆ அது
அப்போ கடலுக்கு விட்டு விடுமோ?
பிரச்சனை சரியில்லை மீன் என்ன?
ம் அது கறி காய்ச்சலாம் நல்ல.
அப்போ கடலுக்கு விட்டு விட்றோம். கடலுக்கு விட்றேன்.
ஆ அப்படிங்க.
சும்மா சாகாமல் கடலுக்கு நிற்கட்டுக்கும். இந்த மீன் வந்து உயிரோட நிற்கிது. இது வந்து விற்கிறே இல்லையா? இது வந்து பண்டிக்கிளின்னு சொல்கிறது ஒரு இடத்த ஒரு பேர். உங்களோட இடத்த என்ன பேருன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இதை கடலுக்கு விடுவோம். சரி மச்சான், நீ போட்டு வா போறா. பாருங்க, எல்லா கரையிலையும் நண்டுகள் எடுத்து கொண்டிருக்கணும். தான் வந்து ஆக்கான்னு சொல்கிறது அந்த கவாட்டி மாதிரி. இது வந்து வெட்டு மாக்களுக்கு கால் கையில் இங்கே இதைத்தான் நான் சொல்கிறது. இதில் ஒரு சங்கம் வந்து உயிரோட நிற்கிது. இது கொண்டு வந்து கரையிலேருந்து எடுத்து எறிஞ்சிருக்கிறேன் கடலுக்கேருந்து. இதை இப்போ வெளியில் எடுத்து எறிஞ்சிடுவோம். பாருங்க பாருங்க. இப்போ என்னென்னா நாங்கள் கடற்கரையில் வீடியோ எடுத்துகிட்டு இப்போ சந்தைக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ வியாபாரி மேலே வந்து கொண்டிருக்கணும். மற இதான பெரிய சந்தை மாதிரி ஆழிய வலையில் கொண்டு போய் கொண்டிருக்கோம் சந்தைக்கு நேரத்துக்கு. இப்போ என்ன விலைங்க சிலா மீன்கள் போகுது?
தெரியல எடுத்த.
கேள் கேள்.
முந்நூற்றி இருபது.
கும்பலாக்கள் வந்திருக்கு நானூறுரூவா.
மீனை கொட்டுங்கோ. முந்நூற்றி ஐம்பது. முந்நூற்றி அறுபது கேட்டிருக்கு. முந்நூற்றி இருபது.
எங்கட ஐயா நீங்கள் கடைக்காரில் பார்த்துருப்பீங்களா? அந்த எவன் வந்து மீன் போட்டிருக்கிறார்.
ஆ என்ன ஒரு கேடும் இல்லாமல் எல்லாம்.
என்ன?
திருக்க திருக்க
ஆ, திருக்கை திருக்கை சொல் திருக்கை.
எடுக்கிறேன் போற வேலை. நான் இருநூறுவா கேட்டேன், வேணுமெண்டா எடுங்க. எடுக்க போறியா? இருநூறுவா நான் கேட்டேன், ஆனா நான் மூன்று கிட்ட தான் எடுக்கிறேன். அதுக்காக போற விலைக்கு கொடுப்பேன். சரியா? நான் இருநூறுவா கேட்டேன், சரியா? அது நான் விட்டு கொடுக்க இல்லை.
காரல் நூறுரூவா.
மீன்களை கொண்டு வந்துருக்கணும் உள்ள வாழை மீன் முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ மீன். கூட சீலாவாக தான் இருக்குது. இன்றைய பரத்தில் எடுத்து நாங்கள் ஃபுல்லாக முரல் இருந்தது. இன்றைய ஃபுல்லாக இங்கே சீலா. ஒரு கிலோ முந்நூற்றி எழுபது தான். மீன்களை ஏலத்தில் எடுத்து எடுத்து தங்களோட பட்டியலுக்கு போட்டுக்கொண்டிருக்கணும் வியாபாரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு. கேட்டு எடுத்து சொன்னாலும் இங்கே மீன் சரியான விலை குறைவாக போகுதாம். அப்போ அதான் அலையில் நண்டுகள் அதுகளுக்கு தான் நான் போகிறேன். அவள் அதால் ஆக்களும் குறைவு இன்றைக்கு கொண்டு வந்துருக்கேன் பாருங்க.
முந்நூறு முந்நூற்றி ஐம்பது வாங்க கேளுங்க. முந்நூறு நூற்றி இருபது நூற்றி இருபது நல்ல மீன் முந்நூறு நல்ல மீன் முந்நூறு நூற்றி இருபது நல்ல மீன் முந்நூறு கேளுங்க.
சின்ன சின்ன நண்டு தான் போடுங்க. என்ன
வில்ல கேட்க மாட்டேன். அந்த முந்நூறு ரெண்டு நிற்குது. நெரிச்சு பார்த்து போட நாங்கள் போட்டா வேக்கில் போட பேக் எடுத்துடலாம். நெரிச்சு தான் கூடுதலாக போட்டதுகள். எங்கேயும் ஒன்று ரெண்டு இல்லை தவறி இருக்கலாம். முந்நூறு.
முந்நூற்றி இருபது ரூபா நண்டு. இப்போ மழை வரப்போது எப்படி முகில் கூட்டம் இருக்குன்னு பாருங்க. நானும் நிசாந்தண்ணா தான் வந்து நாங்கள் அரியவலை சந்தையை எடுக்கிறதுக்கு. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்ற மற்ற உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.
அப்படியே காணொலியோடு நிறைவேறோம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.